வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற வீடியோ காட்சி வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர்ட்ட திருமண நிகழ்வுக்கு நாங்கள் வந்து பரிசு எட்டில் எட்டில் மீரோ மீரலுக்கு அருகில் இருக்கிற ஒரு சர்ச்சில் தான் நடக்குது. அங்கே தான் நான் இன்றைக்கு போக போகிறோம். அந்த காட்சியில தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து ஒபேகா. போயிட்டு காட்சியில பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒபேகாமில் நிற்கிறோம். ஒன்பது நம்பர் மெட்ரோ எடுக்க போகிறோம். போத்து போத்து சர்வீஸ் சென்டர் ட்ரெக்ஷனில் போயிட்டு இந்த மீரோ மீரல் என்ற இடத்துக்கு இடத்துக்கு தான் போய் போக போகிறோம். இந்த இப்போ நான் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷனில் நிற்கிறேன். ஒன்பதாம் நம்பர் மெட்ரோ ஸ்டேஷன் ஒபேகாமில் நிற்கிறேன். என்ன சற்று நேரத்தில் இந்த மெட்ரோ வரும். நாங்கள் ஏறி நாங்கள் மீரோ மீரலுக்கு போயிட்டு மிச்ச காட்சியில பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீரோ மிரலுக்கு வந்துட்டோம். இனி அந்த இடத்துக்கு போறோம்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் போயிடலாம். போயிட்டு நாங்கள் மிச்ச காட்சியில பார்ப்போம். மீரோ மீரல் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வெளியில வந்து கொண்டிருக்கிறேன். இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ பார்ப்போம், மிச்ச காட்சியில பார்ப்போங்க. எவ்வளோ முடிச்சிட்டு நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். இப்போ வந்து பரிசு எட்டில் வந்து மீரோ மேல இருக்க அருகில் வந்து இந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துட்டு நான் இப்போ வீட்டை போகிறதுக்கு மெட்ரோ எடுக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுட்டு மற்ற வருகிற வழியில் நிறைய காட்சிகளை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ வந்து மீரோ மிரர் மெட்ரோ ஒன்பது வந்து எடுத்து நாங்கள் வந்து இப்போ ரீபப்ளிக்கு போக போகிறோம். அந்த காட்சியில் தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீரோ மேரல் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகிலாக நிற்கிறேன். நீ ஒன்பதாம் நம்பர் மெட்ரோ எடுத்து நான் வந்து ரீபப்ளிக்கு போயிட்டு இந்த வீடியோ காட்சியில் வந்து நிறைவு கொண்டு வர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீரோ மேரலில் நிற்கிறேன். அங்கே போக வேண்டிய இடம் வந்து ரீபப்ளிக் போயிட்டு போகணும். பாருங்கள், போயிட்டு மிச்ச காட்சியை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நிறைவு கொண்டு வர போகிறோம். இன்னும் மூணு நிமிஷம் கிடக்குது எங்களோட ரயில் வர்றதுக்கு. அப்போ நிற்கிறேன். இந்த மூணு நிமிஷத்தால் நாங்கள் வந்து ரயில் வந்துடும். நாங்கள் வந்து ரீபப்ளிக் போயிடுவோம். போயிட்டு இந்த காட்சியை நிறைவேக்கு கொண்டு வர போகிறோம். ரயில் வந்து நாங்கள் இப்போ ரீபப்ளிக் வந்துட்டோம். இன்னும் சிறிய நேரத்தில் இந்த வீடியோ காட்சி வந்து நிறைவுக்கு வரப்போகுது. ரீபப்ளிக் வந்துட்டோம்.
வணக்கம் உறவுகள சொந்தங்களே, நாங்கள் வந்து பாரிஸ் எட்டில் மீரமிரல் என்ற இடத்துல வந்து அஹ், இந்த என்னோடது நண்பனுடைய ஒரு திருமண நிகழ்வுக்கு நாங்கள் இந்த போயிட்டு வந்தோம்னா அந்த காட்சியில் தான் நீங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் முழுக்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு கொண்டு வரேன். இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.